இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சுருக்கவே மாட்டோம். அதுக்கு ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக முந்திரி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது ஓரளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதோட நான் இன்றைக்கி ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன், துருவுன தேங்காய். அதையும் இப்போ லைட்டாக ஓரளவுக்கு வதக்கிடுறேன். லைட்டாக அது வதங்கி ஒரு அரோமா வரும், அது வரைக்கும் வந்தால் போதும். இப்போ தேங்காவும் எனக்கு ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு, போதும் இந்த அளவுக்கு. இப்போ இதில் நான் ஒரு கால் கப்புக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இல்லைனாக்கா வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது நாட்டு சக்கரை லைட்டாக மெல்ட் ஆனால் போதும். உங்களுக்கு ரொம்பவே அது வந்து திக்காகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக மெல்ட் ஆனால் போதும். இப்போ எனக்கு மெல்ட் ஆகிடுச்சு. இதில் நான் பொடி பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை நான் ஒரு ஓரமாக ஆற வச்சுட்டு நான் உருண்டையாக தான் பிடிக்க போகிறேன். அதனால லைட்டாக ஆற வச்சுட்டா போதும், இந்த அளவுக்கு பக்குவம் இருந்தால் போதும். இப்போ இது ஆறிக்கிட்டு இருக்க அதே டைமில் நான் ஆல்ரெடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஒரு கால் கப் ஜவ்வரிசியை ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன் கப் அவலை வந்து லைட்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு தண்ணியில் கழுவிட்டு வச்சுருந்தேன். அவ்வளோதான், நல்லா ஊறிடுச்சு அந்த அவலும். இப்போ இது ரெண்டையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி பேஸ்ட்டாக தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றியெல்லாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பேஸ்ட்டாக இருந்தாலே ஓகே தான். இப்போ இதை நான் இன்னொரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். இப்போ இது கூட இப்போ இது கூட நான் ஒரு அரை டீஸ்பூனுக்கு எள்ளு போட்டிருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் உங்களுக்கு திக்காக தான் இருக்கும், கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இதுக்கு மேலே இதில் தண்ணி ஊற்ற வேணாம். நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டையாக தான் பிடிக்க போகிறோம். அதனால நீங்கள் தண்ணி தொட்டு தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இதுக்கு மேலே நம்ம இதில் தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போது ஓரளவுக்கு நான் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கையில் நல்லா நான் கீ அப்ளை பண்ணியிருக்கேன். கீ வேண்டான்னா ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு உருண்டை எடுத்து நான் கையினாலேயே திரட்ட போகிறேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி தொட்டே திரட்டினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். இல்லைன்னா ஆயில் தொட்டுக்கிட்டு திரட்டுங்க. இப்போ இதை நான் கையினாலே நல்லா இந்த மாதிரி நான் திரட்டிக்க போகிறேன். இப்போ ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணம் எல்லாத்தையுமே நல்லா உருண்டையாக உருட்டி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது இதுலேருந்து நான் ஒரு உருண்டை எடுத்து வச்சு அதை நான் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ கையினாலே நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுங்கள். கையில் ஒட்டும், அதுக்கு நீங்கள் தண்ணி தொட்டுக்கிட்டே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு க்ளோஸ் பண்ண வரும். இப்போ நான் மேலே எக்ஸஸாக இருக்க கொஞ்சோண்டு மாவு மட்டும் நான் வெளியில் எடுத்துகிட்டு இதை நல்லா நான் பால் மாதிரி ஷேப்பில் எடுத்துக்கிறேன் ரெடி பண்ணி.
அவ்வளோதான். இப்போது இது மாதிரி நான் எல்லா உருண்டையுமே நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் எல்லாத்துக்குமே கையில் எண்ணெயும் கொஞ்சமாக தண்ணியும் தொட்டுக்கிட்டு திரட்டினீங்கன்னா ஈஸியாக வரும். இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இதை நான் இட்லி பானையில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட போகிறேன். இப்போ இது மேலே ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ எனக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் அவலும் ஜவ்வரிசியும் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். உள்ளே நல்லா ஜூஸியாகவே வந்திருக்கும். நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும் இந்த டேஸ்ட்டு. வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ரொம்ப ஜூஸியாகவே வந்திருக்குது. Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு பார்க்கலாம். பாய்.